வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சேவு, அதாவது காராச்சேவு நல்லா நைஸாக முறு முறு முறுன்னு கர் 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 கருக்குன்னு நல்லா சுவையாக எந்த அளவுக்கு சாத்தூரில் தயார் பண்ணுவாங்க அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் எந்தெந்த அளவில் சேர்மானம் பண்ணணும், சேர்மானம் பண்ணால் நம்ம அந்த சாத்தூர் சேவை அதே மாதிரி ஒரு சுவையில் நம்ம வீட்டில் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம காராச்சேவு செய்கிறதுக்கு கால் கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கிலோ பட்டாணி மாவு. பட்டாணி மாவுன்னா நம்ம பருப்பு வடை போடுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த பட்டாணி மாவு இது கடையில் கிடைக்கும். இது ஒரு கால் கிலோ. மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தா இது ஒரு ஒன்னேகால் கப்பு, இது ஒரு ஒன்னேகால் கப்பு. அதோட ஒரு அரை கிலோ அரிசி மாவு. நம்ம எப்பயும் போல் பச்சரிசி மாவு தான். அந்த பச்சரிசி மாவு அரை கிலோ. அதாவது பச்சரிசி மாவு வறுக்காத மாவு. ஆமாம், எப்பயும் போல் நீங்கள் பொட்டணமாக வாங்கிட்டு அதையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப்பு வரும். ஒன்னேகால் ஒன்னேகால் ரெண்டரை. இப்போ நம்ம இந்த மூணு மாவையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் கட்டியிருந்தா அதை நல்லா நசுக்கி சேர்த்து விட்ருங்க. காரத்துக்கு வந்து வத்தல் வத்தலை எடுத்து நல்லா மிக்சியில் இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்பயும் விதை முழுசு முழுசாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி அதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது மிளகு நல்லா நல்லா முணுக்கி வச்சுருக்கேன். அதாவது நைஸாக இல்லாமல் முணுக்கி இந்த அளவுக்கு கொர கொரன்னு முணுக்கி வச்சுக்கணும். அதாவது நம்ம ஓட்டையில் பிழியிற அளவுக்கு, அந்த ஓட்டையை தாண்டி இந்த ஓட்டைக்குள்ளே பிழியிற அளவுக்கு வரணும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பிறகு நம்ம பிழியும் போது வராமல் போயிடும். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ வந்து நம்ம சேவு போடுறதுக்கு வச்சுருக்கக்கூடிய எண்ணெயிலையும் சன்ஃப்ளவர் ஆயிலில் ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயோட அளவு வந்து இந்த மாவில் சேவை பொறுத்த அளவில் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம சேவு வந்து ரொம்பையும் நைஸாக இருக்கும். அந்த சேவு வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் கொஞ்சம் என்ன கூடிருச்சுன்னா நம்ம நைஸ் ஆயிரும் சேவு. இது வெள்ளைப்பூடு சாறு. வெள்ளைப்பூடு சாறை நான் ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடை எடுத்து, அதாவது ரெண்டு இந்த ரெண்டு பெருசாக இருக்குல்ல, அதில் ரெண்டு எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். சாறு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் அதில் சேர்த்துட்றேன். ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம்.
நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே நல்லா படுற மாதிரி மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நம்ம மாவு தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நான் மாவு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும்னு பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது சொல்கிறேன். இப்போ நான் ஒரு பெரிய டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த சாத்தூர் சேவில் வந்து அரிசி மாவு தான் அதிகமாக சேரும். தண்ணி அதாவது தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஊற்றி பிணைஞ்சிக்கிறணும். முதல்ல தண்ணி அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு, அதாவது ரொம்பையும் டைட்டாக இருந்தால் நம்ம உலக்கில் பிழிய முடியாது. அதனால் உலக்கில் பிழிகிற அளவுக்கு கொஞ்சம் பேலன்ஸு வச்சு நல்லா பிழியணும். இல்லைன்னா கொஞ்சம் மாவை லேசாக லூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பிழிஞ்சிடலாம். நம்ம ஏன் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி செக்ஷனில் சொல்கிறோம் அப்படின்னா, பெரிய மாச பெரிய அந்த பெரிய கடையிலலாம் போடும்போது அவங்க வந்து இந்த இதை வந்து நல்லா கட்டியை பிணைஞ்சு அந்த இதுக்குன்னு தனியாக அந்த ஓட்டை உள்ள கரண்டி இருக்குது, இல்லைன்னா கட்டில் மாதிரி இருக்கும். அந்த கட்டில் வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அடுப்பு வந்து கிச்சன் இருக்கும், அதில் வந்து சட்டி நகலாமல் இருக்கும். அதனால் அவங்க தேய்ச்சி ஈஸியாக எடுத்துருவாங்க. நமக்கு வீட்டில் வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால் நம்ம இன்னைக்கு உலக்கில் பிழிகிற மாதிரி ஒரு ஸ்டைலில் நம்ம இன்னைக்கு சாத்தூர் காராச்சேவு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மாவோட ட்ரெக்ஷன் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்ம பிழிகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா நமக்கு மாவு தயாராகிருச்சு. இதை நீங்கள் கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுத்து காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம அடுத்து சேவு போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சு எப்படி பிழியணுன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம சேவு புளியறதுக்கு உலக்கு, அதாவது இந்த மாதிரி ஓட்டை உள்ள உலக்கு, மீடியமான சைஸில் உள்ள உலக்கு ஓட்டை உள்ளதை எடுத்து, எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது நான் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக உள்ளதை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன காட்டன் துணி எடுத்து நல்லா மூடி வச்சிடலாம். ஈரமாக்கி மூடி வச்சிடலாம். நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். உலக்குக்கு தக்கன உலக்கு வந்து ஃபுல்லாக இல்லாமல் ஒரு முக்கால் உலக்கு. நம்ம மாவு வந்து அந்த வத்தல் இதெல்லாம் அந்த மாதிரி ரெட்டாக அங்கங்கே தெரியணும். அந்த மிளகு எல்லாம் அங்கங்கே லைட்டாக தெரிஞ்சுச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா அந்த காரமும் காரத்தன்மையும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நம்ம எப்படி சூடு இருக்குன்றதை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை லேசாக பிழிஞ்சு பார்த்துக்கிட்டு இந்த பிழிஞ்ச பீஸ் எடுத்து இப்படி போட்டோம்னா அப்படி சட்டுன்னு மேலே வந்துடும். இந்த அளவுக்கு சூடு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் இப்போ நம்ம பிழிய போகிறோம். அப்படியே நைஸாக அப்படியேவும் ரவுண்டாக அப்படியே அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு சுற்றினா போதும். அப்படியே நீங்கள் கட் பண்ணி விட்டுடலாம். போட்டு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட்லேயே நமக்கு அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்துடும். கெட்டியாக போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு கூட நம்ம அப்படி பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் போடும்போதே குறைஞ்ச மாவில் குறைஞ்ச அளவில் நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு பொறுமையாக நம்ம போட்டு எடுக்கணும். அது மாதிரி எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சிக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே ஒருக்க பிரட்டிட்டோம், திரும்பியும் ஒருக்க பிரட்டி விட்டோம்னா அந்த நுரை எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கூட பார்க்கலாம். எடுத்து பார்த்தாலே அது இப்படி ஒடிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அப்படி ஒடிஞ்சிருச்சுனாலே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சாத்தூர் சேவு எப்படியெல்லாம் தயார் பண்ணுறதை நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி பக்குவத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சல சல சலன்னு மொறு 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 மொறுன்னு இருக்கும். நல்லா சாப்பிடுறதுக்கே நல்லா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு நல்லாயிருக்கும். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம சாப்பிட்ற அந்த திங்கிற அந்த ஒலி வந்து பக்கத்தில் இருக்க அவளுக்கு கேட்கணும். கற்கர் கற்கு முறுக்கு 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 அந்த சத்தம் வந்து கேட்கணும். கேட்டாச்சுன்னா அப்படியே நம்ம அவங்களுக்கும் சாப்பிட தோணும். நல்லா இன்றைக்கி ஒரு அருமையான முறையில் சாத்தூர் சேவு எப்படி செய்கிறது நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதை பார்த்து நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.